மனிதன் உணர வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய மரண செய்திகளில் ஒன்றுதான். அல்லாஹு தாலா இந்த மரணத்தை அற்புதமான முறையில் வரைந்திருக்கிறான். அது என்ன தெரியுமா? எப்பயும் மனிதன் தன் உறவுகளுக்கு எதிரான செயல்களை விரும்புவதில்லை. தன் உறவுகளுக்கு எதிரான செயல்களை விரும்புவதில்லை. இந்த உலகத்திலேயே உறவுகளுக்கு எதிரான செயல்களில் உச்சகட்டம் எது? அவனை மண்ணில் புதைக்கிறது. நம்மளே கொண்டு போய் நம்மளே மண்ணில் புதைக்கிறது இருக்குதே, அதானே மோசமான செயல். நாம அவனை ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அவனை கழுவி வெறும் புடவையால சுத்தி அவனை கொண்டு போய் போடுறது இருக்குதே. இதை நீங்க எல்லா விஷயத்தை விட்டு கன்செப்ஷனலாக உங்களோட உங்களோட லொஜிக்கலி இதை யோசிச்சு பாருங்க. உறவுக்கு நம்ம செய்யற வேலையா இது? நம்ம பெற்றெடுத்து நம்மளை வளர்த்து நம்மளை ஆளாக்கி நம்மளை உருவாக்கிய தந்தையை எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்துட்டு குளிப்பாட்டிட்டு வேறொரு ட்ரெஸ்ஸை போட்டு மண்ணில் மூடிட்டு தனியை வந்து நைட்ல ஃபேனை போட்டு தூங்குறது இருக்குதே. நான் கேட்கிறேன், இது ஒரு உறவு இன்னொரு உறவுக்கு செய்யற வேலையா இது? அப்ப இஸ்லாம் ஜனாசாவை கடமையாக்கலன்னு, ஜனாசாவுடைய கடமைகளை கடமையாக்கலன்னு வைங்க, அடக்குதலை பத்தி இஸ்லாம் சொல்லலேன்னு வைங்க, குளிப்பாட்டுதலை பத்தி இஸ்லாம் சொல்லலேன்னு வைங்க. அப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுல வச்சுக்கொள்வோமா? சொல்லவே இல்லை. எனது தந்தை என்பதற்காக வீட்டுல வச்சுக்கொள்வோமான்னு கேட்கிறேன், எனது மகன் என்பதற்காக வைத்துக் கொள்வோமான்னு கேட்கிறேன், நான் உயிரை விட்டு இவனுக்காகத்தான் உழைச்சேன் என்பதற்காக வேண்டி அந்த பிள்ளையை வச்சுக்கொள்வோமான்னு கேட்கிறேன். இல்லை. தலையில கொஞ்சம் புள்ள ஒரு மண்ணை போட்டுட்டா நம்ம எப்படி பதறோம்? நம்மளோட புள்ளையில புள்ளையோட தலையில மண் போட்டாண்டி, அதே பிள்ளைய அந்த கபர்ல வச்சு டோட்டல் மண்ணையும் போட்டுட்டு நம்ம வீட்டுல இருக்க வேண்டிய நிலைக்குதே, மரணமா இல்லையா அது? இந்த விஷயம், இந்த செயல்பாடுகளை மனித சமுதாயம் செய்தே ஆக வேண்டும் என்ற விதி இருக்கிறதே, அந்த மனப்பதிவு இருக்கிறதே, அந்த அமைப்பு இருக்கிறதே. சுபஹானல்லாஹ். நினைத்து பாருங்கள் சகோதரர்களே, இந்த உலகத்திலே உறவு என்ற அடிப்படையில் நாம் அதை விரும்பி செய்கிறோம். பாப்பட கபருக்கு முதலாவது நான் தான் மண் போடணும் அப்படி என்ற உணர்வு நம்மகிட்ட உண்டாகி இருக்கிறது. பாப்பாவுடைய கபருக்கு நான் மண் போட வேண்டும், பாப்பாவுடைய கபரை அதாவது ஜனாசாவை குளிப்பாட்டுகிற நேரத்தில் நான் தான் ஆடைகளை என்ன செய்யணும், களையணும், நான் தான் குளிப்பாட்டணும், நான் தான் அந்த ஜனாசாவை வேகமா கொண்டு போறோம்ல முதலாவது ஆளா என்ன செய்யணும், இருக்கணும் என்கின்ற மனோபாவத்தை டோட்டல் மனித சமுதாயத்துடைய மனதிலும் பதிந்து அதை நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்றால் மரணம் என்பது என்னன்னு யோசிச்சு பாருங்க. நீங்க சாதாரண அம்சம் கிடையாது. டோட்டல் உறவையும் நம்ம தான் அடக்கணும். நம்ம அதாவது என்ன நினைக்கிறேன்னு நினைச்சு பாருங்கள். நமது உறவு பிள்ளை, நம்ம விரும்பத்திலே உச்சகட்டம் பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுடைய நிலைமை நினைச்சு சாதாரண மழை துளி பட்டால் துடித்து விடுகின்ற தாயும் தந்தையும் தன் குழந்தையை மரணித்து விட்டால் வீட்டில் வைப்போமா? வைக்க மாட்டோம். அதே அன்று இரவு அடக்கிய பின்னால் கொட்டோ மழை பொழிந்தால், பெரிய மழை கொட்டுது ஜித்தால, இன்றைக்குள்ள ஜனாசாக்களை அன்னைக்கு அடக்காம தூவோமா? அடக்கி என்ன செய்கிறோம், அதுல வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், வரப்போகிறோம். அதுக்காக வேண்டி நான் அந்த இடத்துல இருக்க போறதும் கிடையாது, அதற்காக வேண்டி நாம் இருக்க போவதும் கிடையாது. இதை செய்தாகுவது மனித சமுதாயத்துக்கு அழகாக காட்டப்பட்டிருக்கிறது.
அது ஒரு விதியாக மனிதனுக்கு என்ன செய்திருக்கிறது, மாறி இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவதை போன்று குவம் ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களது குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இதுல எந்த எந்த விதமான சமாதானமும் கிடையாது. எந்த விதமான சமாதானம் இதுல கிடையாது. இதுல எந்த விதமான இறைவன்ட்ட வந்து இதுல விதிவிலக்கும் கிடையாது. கண் முன்னால மகன் மரணிப்பதை அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான ஒரு மனிதர் காண்றார். யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இன்னபினி மின் அஹ்லி, எனது மகன் என் குடும்பத்தை சேர்ந்தவர். அப்படியா இல்லையா? கண் முன்னால பேசிக்கிட்டிருக்கிறார், மகனே வந்து ஏறிது, மகனே வந்து ஏறிது. நான் சஆவி இலா ஜபலின் யஅசிமுனி மினல் மா, எனக்கு தண்ணீரிலிருந்து காப்பாத்துவான், அப்படிப்பட்ட ஒரு மலையில நான் என்ன செய்வேன், ஏறுவேன் என்று சொல்றாரு. அவர் சொல்றாரு என்ன, இல்லை இன்றை காப்பாற்ற முடியாத உரையாடல் நடக்குது. வஹால பைனஹுமல் மௌஜு ஃபகான மினல் முக்ரகீன். பேசிக்கொண்டிருக்கிற நேரம் அலை இருவருக்கு இடையில என்னது அடிச்சது, அவரை என்ன செய்து மூழ்கடித்தது. கண் முன்னால மகன் இழுபட்டு போறதை என்ன செய்யறாரு பார்க்கிறார். அல்லாஹ்விட்ட அதுக்கு எந்த விதமான விதி விலக்கு என்னது கிடையாது. நபி அவர்கள் இப்ராஹிமை வைத்துக் கொண்டு கண்ணீர் வடித்து அழுகிறார்கள். விதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை விதியாக வைத்திருக்கிறான். அன்புள்ள சகோதரர்களே, உறவுகள், சொந்தங்கள் இவைகளெல்லாம் நம்ம பிரிகிற அந்த நிமிடம் இந்த உலகத்தில் அல்லாஹ் அழகாகவும் அதை ஒரு விதியாகவும் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இது நம்ம மனிதன் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான இடம். அப்படி என்றால் இந்த உறவுகளும் இந்த சொந்தங்களும் இறைவன் ஏற்படுத்திய ஒரு இணைப்பு. நம் தாயாக நமக்கு ஒருவர் இருப்பதும், நமக்கு பிள்ளையாக சிலர் இருப்பதும், நமக்கு மனைவியாக ஒருவர் இருப்பதும், நமக்கு உறவாக சிலர் இருப்பதும் இறைவன் உங்களுக்கு தந்த ஒரு நெட்வொர்க், ஒரு அமைப்பு. இது மரணம் பிரிச்சிடும். இது என்ன செஞ்சிடும்? மரணம் பிரிச்சிடும். எப்படி பிரிக்குதுன்னு பாருங்க. முதல் நாள் நீங்கள் யாருடைய மரணத்துக்கோ அழுத அழுகை அதே நாள் அடுத்த வருடம் அழுவது கிடையாது. அளவும் முடியாது, அளவும் முடியாது. அதற்கு அடுத்த வருடம் முடியாது. அதற்கு அடுத்த வருடம் அது ஒரு செய்தி, அதுக்கு அடுத்த வருடம் வரலாற்றில் ஒரு பதிவு, அவ்வளவுதான். இப்படிதான் நம்ம மாறி இருக்குது. இப்படியான ஒரு நிகழ்வாக அதுக்கு பிறகு நம்ம எங்கேயோ அந்த சப்ஜெக்ட் வந்து உடைபட்டுரும். நம்ம மகனுக்காக அழுகிற அழுகை, நம்ம பேரனுக்காக அழுகிற அழுகை, நமது பேத்திக்கு, நமது பேரனுடைய பேரனுக்கு நம்மளுக்கு வருதா? அதுக்கு பிறகு சிந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு வருதா? இல்லை. அப்ப உறவுகள் என்ற அந்த அமைப்பை இறைவன் ஏற்படுத்தி அதை உடைக்கிற இடம் தான் மரணம். மறுமை நாளில் கூட நாம் ஈமான் உள்ளவர்களாக எழும்பவில்லை என்று சொன்னால் திருப்பி உறவுகளோடு சேர சந்தர்ப்பமே கிடையாது. நாம் ஈமான் உள்ளவர்களாக மறுமை நாளில் எழுப்பப்படவில்லை என்று வையுங்கள். நாம் எந்த சகோதரனுக்காக அழுகிறோமோ, எந்த மகனுக்காக அழுகிறோமோ, எந்த மனைவிக்காக அழுகிறோமோ, எந்த கணவனுக்காக அழுகிறோமோ, அவர்கள் சுவர்க்கம் போக நாம் நரகம் போகின்ற நிலை அல்லாஹு தாலா ஏற்படுத்திவிடக் கூடாது. அப்படி ஆகிவிட்டால் ஃபலா அன்சாப பைனஹும் வலா யதசாஅலூன், அவர்களுக்கு மத்தியில் எந்த பரம்பரை உறவும் கிடையாது, விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள், விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். எந்த நிலைமைக்காகவும் நரகத்துல இருந்து தண்ணீர் கேட்பாங்க. தண்ணீர் தண்ணீர் கேட்கிற நேரத்தில் உறவினர்கள் சில பொழுதுகளில் சொர்க்கத்தில் இருக்கலாம். என்ன சொல்வார்கள்? இன்னல்லாஹ ஹர்ரம அதாவது உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்ணீரை இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் தாலா உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் என்று நாம் சொல்ல வேண்டிய ஒரு நிலை என்ன செய்யும், ஏற்படும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மரணம் சில பொழுதுகளில் எமது உறவுகளுக்கு இடையிலான நிரந்தர பிரிவாக இருக்கலாம். தற்காலிகம் நினைச்சிருவாங்க, நிரந்தர பிரிவாக இருக்கலாம். நமது ஈமான் அவர்களோடு கொண்டு போய் சேர்க்கும், இல்லை என்றால் நமது குஃபுர் அவர்களை விட்டு பிரிக்கும். நமது குஃபுர் அவர்களை விட்டு பிரிக்கும். திருப்பி அவர்களை நாம் காண வேண்டும் என்றால் இதுதான் நபித்தோழர்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்தது. அதுதான். ஒருவர் ஐந்து நேரம் பள்ளிக்கு வந்திருந்தவர் திடீர்னு அவரை காணவில்லை. அவர் தன் குழந்தையோடு தான் அடிக்கடி பள்ளிக்கு வருவார், குழந்தையோடு தான் போவார். இப்படி இருந்தவரை காணலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை விசாரிக்கிறாங்க, என்ன அவரை காணவில்லை, அவர் எங்கே அப்படின்ட்டு. அப்போ இந்த விஷயம் அவரை கேள்விப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருக்கு ஒரு மகன் இருந்தாரு, அந்த பிள்ளை என்ன செஞ்சுட்டு மௌத்தாகி விட்டது, அதனால் அவரால் வந்து சமூகத்தை சந்திக்க முடியவில்லை, அந்த வேதனையில ஆழ்ந்து அவர் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்புள்ள சகோதரர்களே, மார்க்கம் தொழுகிறது கடமை. பிள்ளைகள் பிள்ளையுடைய மரணத்துக்காண்டி பள்ளிக்கு வர முடியும், பள்ளிக்கு வரலன்னு சொல்லக்கூடாது. ஆனால் நபி அவர்கள் உணர்வுகளோடு வாழ்ந்த ஒரு தலைவர். அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது அதைத்தான் விசாரிக்க போறாங்க. எதை? அந்த உணர்வை விசாரிப்பதற்காக ரசூலுல்லாஹ் அவரோட வீட்டுக்கு போறாங்க. போய் அவர்கிட்ட கேட்கிறான், ஏன் அழுகிறீங்கன்னு கேட்கிறான். அப்போ மகனுடைய விஷயத்தை அவர் என்ன செய்யறாரு, என்ன மகன் மரணிச்சிட்டாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு விருப்பம் இல்லையா, நீங்கள் சொர்க்கம் போகிற நேரத்தில் சொர்க்க வாசலில் உங்களுக்காக உங்கள் மகன் காத்து கொண்டிருப்பது உங்களுக்கு விருப்பம் இல்லையா என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டவுடன் அந்த மனிதர் அடைந்த சந்தோஷம் இருக்கிறது, அந்த மனிதர் அடைந்த மகிழ்ச்சி இருக்கிறது. என்ன, தனது உறவுக்கு தனக்கும் திருப்பியும் ஒரு அந்த கனெக்ஷன் உண்டாகும் என்பதுதான் உறவோடு வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆறுதலாக இருக்கும். யார் என் மரணம் தற்காலிகமாக பிரித்தாலும் என்னை வரவேற்க சொர்க்க வாசலில் என் மகன் இருப்பான் என்ற செய்தி இருக்கிறதே, எப்படி ஒரு உறவு சந்தோஷப்படுது, எனக்கு முன்னால என் மகன் சொர்க்கம் போவதிலே சந்தோஷப்படுது. அன்புள்ள சகோதரர்களே, இதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் குழந்தைகள் மறைக்கின்றவர்களுக்கு ஆறுதலாக சொன்னார்கள், உங்களுக்கு நரகத்துக்கு தடுப்பாக அவர்கள் இருப்பார்கள், நரகத்திற்கு தடுப்பாக இருப்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்கள் விட்டு செல்கின்ற குழந்தையை வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, பிரார்த்திக்கின்ற ஒரு குழந்தையாக விட்டு செல்லுங்கள். மரணத்துக்கு பின்னாலும் உங்களது உறவு, மரணத்துக்கு பின்னால் உங்களது சந்ததி, உங்களது பரம்பரை, உங்களது பிள்ளைகள், உங்களது மனைவியோடு உங்களது உறவு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க சகோதரர்களே. எனவே அன்புள்ள சகோதரர்களே, நான்காவது அம்சம், இந்த உலகத்திலே மரணம் என்கின்ற அந்த பிரிவு இருக்கிறதே, உறவுகளுக்கு இடையில் இறைவன் வைக்கக்கூடிய ஒரு கட், அவ்வளவுதான், நிரந்தரமான கட்டது. யாரை தவிர மறுமை நாளில் ஈமான் கொண்டு திருப்பியும் அந்த மாதிரி ஈமான் கொண்டு மறுமை நாள் எழுப்பப்படக்கூடியவர்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த அமல்கள் இபாதத்துக்கள் இருந்தாலே தவிர, இல்லை என்றால் அதோடு உங்களுக்கு முடிஞ்சது அந்த உறவு, அதான் மரணம். அதுதான் உங்களுக்கு அந்த உறவு முடிந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.